உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் பதினாறாம் வாரம் வியாழன் முதல் வாசகம் எரேமியா இயல் ரெண்டு ஒன்று முதல் மூன்று, ஏழு முதல் எட்டு, பனிரெண்டு முதல் பதிமூன்று. இஸ்ராயேல் மக்கள் இறைவனின் தனி இனம். இதன் நண்பர்கள் இறைவனின் நண்பர்கள். இதனை எதிர்த்தவர்கள் இறைவனின் பகைவர்கள். எனவே வேற்று நாட்டார் இவர்களை அடிமைப்படுத்திய பொழுது இறைவன் இவர்கள் மீது இரக்கம் கொண்டார். இவர்களது பகைவர்களை எதிர்த்து போராடி வெற்றி கண்டார். இவ்வளவு அன்பு காட்டியும் அவர்கள் நன்றி கொன்றவர்களாய் மாறியதைக் கண்டு குமுறுகிறார் யாவே. பத்தினி அன்பு. ஆன்மாவை காதலியாகவும் கடவுளை காதலனாகவும் உருவகித்து பாடிய பக்தர்கள் பலர். இறைவன் ஆன்மா உறவையும் பிரிக்க முடியாத பிணைப்பையும் இனிமை மிகு பாடல் கவிதையாக்கியுள்ளது. தன் வாயின் முத்தங்களால் அவர் என்னை முத்தமிடுக. ஆம், உமது காதல் திராட்சை ரசத்திலும் இனியது. உம்மோடு என்னை கூட்டிச் செல்லும், ஓடிடுவோம். ஒன்று ஒன்று. இஸ்ராயேல் இனத்தை யாவே தன் மனையாட்டியாக அன்பு செய்தார். அவர் பிரமாணிக்கம் தவறியதில்லை. முடிவில்லா காலத்திற்கும் உன்னோடு நான் மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். நேர்மையிலும் நீதியிலும் பேரன்பிலும் உன்னோடு மன ஒப்பந்தம் செய்து கொள்வேன். ஓசி இரண்டு என்கிறார் யாவே. உடன்படிக்கையின் தொடக்க காலத்தில் இஸ்ராயேல் இறைவனுக்கு பிரமாணிக்கமாய் இருந்தது உண்மை. ஆனால் நாளடைவில் அவர்களது அன்பில் களங்கம் ஏற்பட்டது. பாகால் கடவுளை வழிபடத் தொடங்கினர். இதுவே அவர்கள் செய்த விபச்சாரம். அவர்கள் தம் நாட்டையே தீட்டுப்படுத்தி விட்டனர். இறைவன் மட்டில் பிரமாணிக்கம் தவறிய பாவத்திற்கு நானும் ஆளாகியுள்ளேனா?
தலைவர்கள் தவறு செய்தனர். மக்கள் தவறு செய்தால் தலைவர்கள் தண்டிப்பார்கள், திருத்துவார்கள். இங்கோ தலைவர்களே தடம் புரண்டு விட்டனர். அர்ச்சகர்களுக்கே ஆண்டவனை பற்றிய அக்கறை இல்லை. எனவே ஆண்டவர் கூறுகிறார், நீ அறிவை புறக்கணித்தது போல நீ நமக்கு அர்ச்சகனாய் இராதபடி நாமும் உன்னை புறக்கணித்தோம். அர்ச்சகர் எவ்வழியோ அவ்வழியே மக்களும். ஆமோஸ் நான்கு ஆறு ஒன்பது. மக்களை கண்காணிக்க ஏற்படுத்தப்பட்ட மேய்ப்பர்களாகிய அரசர்களும் குருக்களும் தங்கள் இச்சையின்படி நடந்து கொண்டனர். மக்கள் நலனை நாடாது தங்கள் பைகளை நிரப்புவதிலேயே கவனமாயிருந்தனர். போலி இறைவாக்கினர் பாகால் பெயரால் வாக்குரைத்தனர். நாட்டை நல்வழிப்படுத்த வேண்டிய தலைவர்களை இறைவன் எச்சரிக்கிறார். இறைவாக்கினர், குருக்கள் ஆகிய இருசாராரும் இறை உணர்வு அற்றவர்கள். என் நிலத்தில் அவர்களின் தீச்செயல்களை நான் கண்டுள்ளேன் என்கிறார் ஆண்டவர். அவர்கள் பாதை வழுக்கி விடக்கூடியது. இருளில் அவர்கள் தள்ளப்பட்டு தடுக்கி விழுவர். அவர்கள் தண்டிக்கப்படும் ஆண்டில் அவர்கள் மேல் தீமை வரச் செய்வேன் என்கிறார் ஆண்டவர். எரேமியா இருபத்தி மூன்று பதினொன்று முதல் பனிரெண்டு வரை. உள்ளத்திலே கள்ளம் கொண்டு உதட்டிலே வேறு பேசி சிந்தனைக்கும் செயலுக்கும் தொடர்பற்று வாழும் பரிசேயரையும் மறைநூல் அறிஞரையும் இயேசு கண்டிப்பதும் இதே பாணியில் செல்வதை காணலாம். மத்தேயு இருபத்தி மூன்று பதிமூன்று. கெத்தாரில் தீவுகளில் வாழும் மக்கள் ஒப்பற்ற ஒரே கடவுளை அறியார். எனினும் தொன்று தொட்டு அவர்கள் தம் குலத்தெய்வங்களைத்தான் வழிபட்டு வருகின்றனர். அவர்கள் தம் தேவர்களை மாற்றிக்கொள்ளவில்லை. ஆனால் தம் மக்கள் தங்கள் மகிமையை பயனற்ற ஒன்றுக்காக மாற்றிவிட்டனர் என்கிறார் ஆண்டவர். சாக்கடையை சுத்தம் செய்யும் தண்ணீரே அழுக்கும் துர்நாற்றம் நிறைந்த சாக்கடை நீராகி விடுவது போல் நாட்டு தலைவர்கள், திருச்சபை அதிகாரிகள் ஒழுக்கம் கெட்டவராய், கொள்ளையடிப்போராய், குடிப்போதை மிக்கோராய், நீதி நியாயமற்றவராய் வாழும்போது அவர்கள் திருப்பணி நற்பயன் அளிக்காது. பாவத்தால் பாழான வாழ்வு ஓட்டை தொட்டியிலே நீர் வைப்பதற்கு ஒப்பாகும். நானும் ஓட்டை தொட்டியா?
இரண்டாம் வாசகம். நற்செய்தி மத்தேயு பதிமூன்று பத்து முதல் பதினேழு முடிய. புரியாத பொருளை நாம் அறிந்த பொருளால் விளக்கவே உவமைகளை பயன்படுத்துகிறோம். இயேசுவும் நாள்தோறும் பயன்படுத்தும் பொருட்கள் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகள் வழியாக மறை உண்மைகளை விளக்கியுள்ளார். உவமையில் பேசுவது ஏன்? இதுவே சீடர்களின் கேள்வி. விண்ணரசின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது, அவர்களுக்கோ கொடுத்து வைக்கவில்லை. இறைவனை பற்றிய ரகசியங்களை, மறை உண்மைகளை நாம் கண்ணால் கண்டும் கையால் தொட்டும் அறிவதில்லை. அவர்கள் காலமும் இடமும் கடந்த உருவமற்ற ஒப்பற்ற பரம்பொருள். அவரை அறிய ஆவலும் ஏக்கமும் உள்ளவர்கள் இறை உண்மைகளை எளிதில் புரிந்து கொள்வர், இறைவனையும் கண்டடைவர். இயேசுவுடன் தொடர்பு கொண்ட அவரது சீடர்களுக்கு மறை உண்மைகளை அறியும் அரிய வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அதே வாய்ப்பு ஏனைய யூதர்களுக்கும் அளிக்கப்பட்டது. அவர்களும் இயேசுவின் போதனையை கேட்டனர், புதுமைகளை கண்டனர். அதன் பயனாக அவரை மெஸ்ஸியாவாக, உலக மீட்பராக ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அவர்களும் மீண்டும் மீண்டும் அவருடன் மோதினர். அவரது செயலில் குற்றம் கண்டனர். அவரை ஒழித்து கட்டவும் திட்டம் தீட்டினர். இவர்கள் தங்கள் ஆணவத்தால் கண்ணிருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய், உள்ளமிருந்தும் கல் நெஞ்சினராய் தங்களையே ஆக்கி கொண்டவர்கள். எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென அவர் விரும்புகிறார். ஒன்று தீமோத்தேயு இரண்டு நான்கு. மக்களின் மீட்புக்காகவே மணுமகன் அனுப்பப்பட்டார். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. ஆனால் பரிசேயரும் யூத குருக்களும் நாசரேத்து தச்சனாகிய இச்சாதாரண மனிதன் பழைய சடங்குகளையும் சட்டங்களையும் கண்டனம் செய்யும் இயேசு வழியாக எங்களுக்கு மீட்பு வேண்டாம் என்று கூறி இறையருள் வழிகளை தாங்களே அடைத்து கொண்டனர்.
கேட்டும் கேட்டும் நீங்கள் உணர்வதில்லை, பார்த்து பார்த்தும் நீங்கள் காண்பதில்லை. எனது நிலை என்ன? உங்கள் கண்களே பேறு பெற்றவை, உங்கள் கண்களோ பேறு பெற்ற. இறைவனோடு இருந்த வாக்கு மனு உரு எடுத்து தான் கண்ட அறிந்த அனைத்தையும் நமக்கு அறிவித்துள்ளது. என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன் என்கிறார் ஆண்டவர். யோவான் பதினைந்து பதினைந்து. இயேசுவில் நாம் தந்தையை காண்கிறோம். என்னை காண்பது தந்தையை காண்பதாகும். நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீங்கள் நம்புவதில்லையா என்று கேட்கிறார் இயேசு. யோவான் பதினான்கு ஒன்பது பத்து. ஞானத்தில் சிறந்த சாலமோன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயரால் சிலுவை வரைந்து மூவொரு கடவுளின் புகழ் பாடவில்லை. உண்மையிலேயே சிலுவை வரையும் நம் வீட்டு சிறுவர்கள் சாலமோனை விட பேறு பெற்றவர்கள்தான். நம் முன்னோர்கள் மன்னாவை உண்ட நிலை மாறி இன்று ஆண்டவரின் உடலையே அப்பத்தின் வழியாய் பெற்று அரிய வாய்ப்பினை பெற்றுள்ளோம். நம் முன்னோர்கள் மன்னாவை உண்ட நிலை மாறி இன்று ஆண்டவரின் உடலையே அப்பத்தின் வழியாக பெறும் அரிய வாய்ப்பினை பெற்றுள்ளோம். தன்னை ஒருவருக்கு அறிவு அரிதாய் தானே தானாய் எங்கும் நிறைந்து உன்னற்கு அரிய பரவெளியாய் உள்ளவா அமுதாய் ஒளி விளக்காய் என் உள் கலந்தாய் யான் அறியாது இருந்தாய். இறைவா, இனியேனும் நின்னை பெறுமாறு எனக்கு அருளாம் நிலையை கொடுக்க நினையாயோ என்கிறார் தாயுமானவர். கிறிஸ்துவ யுகத்தில் வாழும் நாம் நமது ஆண்டவர் வழியாக பெற்றுள்ள அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறி இறைப்புகழ் இசைக்கின்றோமோ? இசைக்க ஆண்டவரின் அருள் பெறுவோம். இத்திருப்பலியில் ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.